ஆகாவளி, ஏமா சூறாவளி, ஏமா மாகாளி,
அத்தை
ஏமா.
என்னம்மா கூப்பிட்டீங்க?
ஆமாம்மா.
அத்தை, யாரோ என்னை ஆகாவளின்னு கூப்பிட்டாங்க, யார் அது?
என்னம்மா கூப்பிட்டீங்க? ஆ, நீ தான் ஆகாவளின்னு இந்த நாளா தெரியாம போயிருச்சு.
ஏம்மா வாங்கம்மா, விளையாடல பொம்மை கூட.
வாங்கம்மா எல்லாரும். சரி, எல்லாம் விளையாடலாம். அப்புறமா நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். எல்லாம் வேலை பார்த்தது மாதிரி நான் அடிச்சது போதும், எல்லாம் வெளியே வாங்க. வீட்டுக்குள்ள ஒரே எக்கோ, கம்ப்ளைண்ட் ஆன கம்ப்ளைண்ட். யூடியூபர் சப்ஸ்கிரைபர் மக்கள் எல்லாம் வெளியே நின்று பேசலாம்.
இன்னைக்கு என்னடா யார பத்தி குறை பேச போறாங்களோ?
என்னதான் தெரியல.
வாங்க எல்லாம்.
என்னத்த கிறிஸ்துமஸ் பர்ச்சேஸா?
ஆமா
தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணது போதாது, நீ கிறிஸ்துமஸ் கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா, உனக்கு தான் மூட்டை மூட்டையா பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அத்தை, எனக்கு ஒரு பச்சை எனக்கு பச்சை கலர் புடவை வேணும்.
ம்
எனக்கு மஞ்சள் கலர் புடவை.
எனக்கு நீல, என் நீல கலர் இல்ல, பிங்கா பிங்கா இருக்கு.
எனக்கு மஞ்சள் கலரே இல்லை.
எனக்கு எனக்கு வந்து
ஏம்மா எது வேணாமா? நீ நான் பொம்மையோட விளையாடலாமா?
ம் சரி விளையாடலாமா. எப்படியோ என்ன மொத்தமா முடிச்சு விட்டுருவீங்க போல இருக்குது.
எனக்கு வானவில் புடவை.
சரி, சொல்ல வந்ததை சொல்லுங்க.
வாமா மின்னல், இத்தனை நாளா எங்கம்மா இருந்த? வானவில் புடவையா? நீயும் ஒரு வானவில் தாம்மா, நம்ம வானவில்ல ஜாயின் பண்ணிக்கிட்ட.
அம்மா எனக்கு லெஹங்கா வேணும்.
லெஹங்காவா? அது எப்படிமா இருக்கும்?
ஆமாம்மா. சரி, சொல்ல வந்ததை சொல்லுங்க.
ஆமா, இப்ப இல்ல சரியா உங்களுடைய தேவைகள்லாம் சொல்லிட்டீங்க, வாங்கி தரேன்.
இருங்க. ம்,
இப்ப நான் என்னத்துக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கேன்னா,
எனக்கு சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்ல உடனடி
கண்டென்ட்ட மறந்துடுவாங்கடி.
கரெக்டா கருத்துக்களை அப்பப்ப கச்சிதமா கவி கொண்டாள்.
சரி சரி.
சரி ஓகே சொல்லுங்க.
சரி, இப்ப என்ன சொல்ல வந்தேன்னா, ஐயோ மறந்துட்டேனே.
ஐயோ, சீக்கிரம் சொல்லுங்க, லேட் ஆச்சு.
என்னம்மா நீ பிளைட்டை பிடிக்க போறியாம்மா?
நான் ஆபீஸ் போகணும், சீக்கிரம் சொல்லுங்க.
எந்த ஆபீஸ்மா?
கேக்குறாங்க.
அங்க இருக்கு.
பிஎஸ்என்எல்.
அது கெக்காரன் மெக்காரன் கம்பெனி, நீங்க சொல்லுங்க என்னன்னு.
ஆ சரி, ஐயோ இருங்கம்மா சொல்லிடுறேன், பதஷ்டப்படாதீங்கம்மா. ம் நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, இன்னில இருந்து வீடியோ எடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஐயையோ, சப்ஸ்கிரைபர் மக்கள் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, நீங்க இந்த மாதிரி சந்தோஷப்படுறீங்களே, அப்படி விடக்கூடாது.
அத்தை, Good decision.
சும்மா பிராங்க் பண்ணேன், பிராங்க் பண்ணேன்.
ஐயோ,
ஐயோ,
நான் சும்மா என்ன உங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பிராங்க் பண்ணேன். ஏண்டி எனக்கு எந்த கார்டு போட பாக்குறீங்களா? அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவேனா நானு? நான் யாரு? All in all Anushya எல்லாத்துலயும்
நானே என்னவோ ஏதோ நினைச்சிட்டேன்டி.
நானும் இங்க ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
சும்மா பிராங்க் பண்ணேன்.
நானே இந்த மென்டல் குடும்பத்துல இருந்து விடுதலை ஆச்சுன்னு நினைச்சேன்.
கொஞ்ச நாளா வீடியோ போட முடியாம இருந்துச்சுங்க, அதனாலதான் இனிமே வந்து ரெகுலரா வீடியோ வந்துடும். வாரத்துல ரெண்டு வீடியோவாவது உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு கண்டிப்பா வீடியோ வந்துடும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அத்தனை நல்வுள்ளவங்களுக்கும் இந்த நேரத்துல மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏண்டி எனக்கே எண்டு கார்டு போட நீங்க வீட்டுக்குள்ள சதி பண்றீங்க என்ன?
சதியெல்லாம் பண்றல பாருங்க,
நீங்களா பெத்து விட்டுருக்கீங்களே மென்டல் கணக்கா, நாங்க என்ன பண்றது?
என்ன பண்றது,
இதான் ஆளுக்கு ஒரு வேலை.
எப்படி வீடியோ பண்றது எப்படி வீடியோ பண்றது சொல்லுங்க.
சமாளிக்கிறது முடியல.
நான் வந்து மனநல காப்பகம் தான் வைக்கலாம்னு இருக்கிறேன். ஏன் அப்படின்னு கேளுங்கடியே.
ஏன் ஏன் சொல்லுங்க பாட்டி.
இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நட்டு லூசான கணக்கா இருக்குது. அதனால மனநல காப்பகம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன்.
எங்க நட்டெல்லாம் நல்லாத்தான் இருக்கு.
எல்லாம் வந்து மெம்பர் ஆயிக்கோங்க.
அத்தை யாருக்கு இங்க நட்டு இருக்கு?
ம்
நான் பார்க்கலையே.
நட்டு தான் மண்டையில இருக்கு பாரு.
சரிம்மா விடுங்க. இத்தனை நாளா வீடியோ எடுக்காம நம்ம நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம். இனிமே டெய்லியும் அவங்கள சிரிக்க வைக்கவும் சிந்திக்க வைக்கிறதுக்கும் வீடியோ எடுத்து போடணும். இந்த நேரத்துல எல்லாம் உறுதிமொழி எடுத்துக்கோங்க, சரியா?
என்னன்னு
என்ன என்னென்ன இப்படி திடீர்னு கேட்டா நான் என்னத்த யோசிக்கவே இல்லையே.
உறுதிமொழி.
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 இனிமேல் சரியாக வீடியோ கலந்து கொள்வோம்,
இனிமேல் சரியாக வீடியோவில் கலந்து கொள்ள மாட்டோம்.
நன்றாக
நீட்டாக மேக்கப் பண்ணுவோம். எல்லாம் சொல்லுங்க.
சொல்லி கொடுத்த கண்டென்ட்டை தப்பு தப்பாக பேசி ஒப்பிப்போம்.
சொல்லி கொடுத்து
சொல்லி கொடுத்த கண்டென்ட்டை தப்பு
தப்பு தப்பாக ஒப்பிப்போம்.
ஏய் சரியாக பண்ணுவோம். அவங்க தான் சொல்றாங்க, அதையே சொல்லுங்கடி.
சரியாக பண்ணுவோம்.
எப்படி வாச்சிருக்குது.
நல்லா சாப்பிடுவோம், தூங்குவோம்,
நல்லா தூங்குவோம், ம்
நல்லா விளையாடுவோம்.
விளையாடுவோம்,
நல்லா வேலை பார்க்குற மாதிரி நடிப்போம்.
நடிப்போம்.
ஐயோ வேலை பார்க்க மாட்டோம்.
ஓம் சுவாகா சுவாகா சுவாகா.
சொல்ல வந்ததை சொல்லி முடியுங்க.
முடிஞ்ச
சரி, அதுதாம்மா சும்மா உங்களை ஃப்ராங்க் பண்றதுக்காக தான் பண்ணேன். எனக்கு எண்டே கிடையாது, சரியா? சரி வரேன், பாய்.
என்னடி ஏப்ரல் மாசத்துல ப்ரூவ் பண்ண வேண்டியது இப்பவே ப்ரூவ் பண்ணி.
அதுதான் இன்னும் நாலு மாசம் கிடக்கு.
நான் கூட
சரி நான் வரட்டுமா? வரட்டா?
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவரே யாரடிச்சாரோ.
அது மியூட் போடு, மியூட் போடு. எதை சொல்லி கொடுத்தா எதை பாடுற ஆளுங்க? ஏண்டி என் இது இந்த பாட்டாடி சொல்லி கொடுத்தேன்?
ஆமா
ஆமாவா?
ஆமாதான். என்னம்மா ஏதோ முக்கிக்கிட்டு வர, ஏதோ சொல்லுமா கக்கிது.
ஆமாங்க அத்தை, நிஜம் நீங்க ஃப்ராங்க்னு சொன்னீங்க.
என்னம்மா? ம்
இல்ல நிஜமாலுமே நமக்கு சப்ஸ்கிரைபர் வர்றதில்ல, லைக்ஸ் வர்றதில்ல, ஃபாலோவர்ஸ் வர்றதில்ல, அதனால வீடியோ எதுவும் ஸ்டாப் பண்ண போறீங்களோன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
என் மனச கற்பூர மாதிரி கப்புன்னு புடிச்சுக்கிறேன். என் மூத்த மருமக இருக்கிறாளே அழகிடி அம்மா.
ஆமாவா?
இது என்னடி இது? ஆமாவா? அது அப்படிதான் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வச்சுக்கலாம். இப்ப பாரு குருவி கத்துது. ஆ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னு கூட வச்சுக்கலாம் சாமி. இருந்தாலும் வீடியோ எடுக்கணுமே, என்ன யோசிக்கிறேன்னு தெரியாம அப்படி ஒரு ஃப்ராங்க் பண்ணேன். இருக்கட்டும், எல்லாம் சந்தோஷமா நல்லா இருங்க. இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. வரேன், பாய்.
கோயம்புத்தூர் வீதியிலே தேரடி தெருவிலே மான் போல வந்தவரே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
யாரு?
யாருமே அடிக்கல.